ஒரு நாள் மகிழ்ச்சி என்றால் பல நாள் கஷ்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெயில் என்றும் பாராமலும் மழை என்றும் பாராமலும் உழைத்து வாழ்கிறார்கள். விவசாயம் செய்து உணவுக்கு தேவையான பொருட்கள் அளித்தார்கள். பல வகையான உணவு தானியங்கள் கொடுத்தார்கள் என்று யாராவது பாராட்டியிருப்பார்களா? இந்த உழைப்பு யாருக்கு சொந்தம் என்று யாராவது யோசித்திருப்பார்களா? இல்லை, இந்த உலகம் உழைப்பவனை மறந்து விடுகிறதா? நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமே உணவு மட்டுமே. எந்த வழியில் எளிதாக கிடைக்க வேண்டுமோ அந்த வழியை தேடி அதற்கு நல்ல தீர்வை கொடுக்க வேண்டும். உழைக்கும் மக்களை அடிக்கடி பாராட்டவும் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் உழைப்பதற்கு ஆர்வம் குறைந்துவிடும். ஆனால் விவசாயம் செய்பவரை கீழே தள்ளிவிட்டு அவருக்கு குறைவான பணத்தை கொடுத்துவிட்டு அவரிடம் வாங்கி அதை விற்கிறவன் பணக்காராகிறான். ஆனால் விவசாயிகளின் நிலை இன்னும் ஏழ்மை நிலையில்தான் இருக்கிறார்கள். உழைக்கும் போது வெயிலினும் மழையினும் பார்க்காம உழைக்கிறவர்கள் கீழே இருக்கிறார்கள், உழைக்காதவர்கள் மேலே இருக்கிறார்கள். இதுதான் கொடுமையான ஒரு நிலை. இது என்ன நியாயம்? அவர்களுக்கு விவசாயம் செய்கிறவர்களிடம் பெறுகிறவர்கள் மட்டும் வசதியாக வாழ்கிறார்கள். சம்பளம் போல் கொடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். எப்போது இவர்கள் நிலை மாறும்? அவர்கள் உழைப்புக்கு தகுந்தாற்போல் ஊதியம் கிடைத்தால் இன்னும் நல்லதாக இருக்கும். விவசாயம் செய்யும் மனிதர்களிடத்தில் வாங்கும் பொருளுக்கு மதிப்பு குறைவு. அதுவே அந்த பொருள் சந்தைக்கு வந்துவிட்டால் அதன் மதிப்போ பெரியது. ஆனால் விவசாயம் செய்யும் ஒவ்வொருவருடைய நிலைமையும் உணவு உடை கூட சரியில்லாமல் பிள்ளைகளும் உதவிக்கு வராமலும் இப்போ விவசாயம் குறைந்து போய்விட்டது. பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுக்க வேண்டும். இந்த நிலை நம் பிள்ளைகளுக்கு வரக்கூடாது என்று ஒவ்வொரு தாய் தகப்பனும் யோசித்து அவர்கள் பிள்ளைகளை விவசாயம் செய்தால் கடன் தான் அதிகமாகும் என்று விவசாயத்தில் ஆர்வம் காட்டவில்லை. இயற்கை கொடுக்கும் பேரழிவு அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாது என்று விவசாயம் செய்வதே குறைந்து போய்விட்டது. அவர்களுக்கு இந்த நிலை வராமல் இருக்க வேண்டுமென்றால் இதில் யாராவது பேரழிவுக்கு கஷ்ட நஷ்டத்துக்கு ஈடுகட்ட ஒரு கம்பெனி இருந்தால் எவ்வளவு நல்லதாக இருக்கும். அவர்களும் நிம்மதியாக உறங்குவார்கள், நிம்மதியாக சாப்பிடுவார்கள், இவர்கள் பிள்ளைகளும் ஒத்துழைப்பார்கள், நிம்மதியான வாழ்க்கையும் வாழ்ந்த மாதிரி இருக்கும்.
கம்பெனி என்பதே என் கற்பனைகள். வேலையில்லா திண்டாட்டம் என்பதே இருக்காது. உணவுக்கு உணவும் கிடைத்துவிடும், வேலைக்கு வேலையும் கிடைத்துவிடும். கம்பெனின்னு ஒன்று இருந்தால் விவசாயத்துக்கு ஏற்ற இறக்கத்துக்கு உதவியாக இருக்கும்.